டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மதுரை மேலூர் முழுவதும் கடையடைப்பு போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், வணக்கம். இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான பின்னணி காரணம் என்னவாக இருக்கிறது? மேலும் போராட்டம் நடத்தி வருபவர்கள் சார்பாக முன்வைக்கக்கூடியது கோரிக்கைகள் என்ன?
வணக்கம். மதுரை மாவட்டம் அர்த்தாவட்டி நாய்க்கவட்டி பகுதியில் வந்து டங்ஸ்டன் இருப்பதாக மத்திய அரசிடம் வந்து வேதாந்த நிறுவனத்தோட துணை நிறுவனம் இந்துஸ்தானுடைய கிங் சிங்க் என்ற நிறுவனம் வந்து அங்க கனிமம் டங்ஸ்டன் கனிமம் வந்து இருக்கிறதாகவும் அதை வந்து மத்திய அரசிடம் வந்து ஏலம் எடுத்ததாகவும் அறிவிப்பு அறிவிப்பை தொடர்ந்து மதுரை மாவட்டத்தில் உள்ள மேலூர், அர்த்தாவட்டி, வல்லாளப்பட்டி அந்த ஏரியாவில் வந்து மொத்தம் ஐயாயிரம் ஏக்கர் நிலங்கள் வந்து டங்ஸ்டன் சுரங்கம் எடுப்பதற்காக மத்திய அரசு வந்து அனுமதி பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கிறார். அதை அதை எதிர்த்து அந்த ஊர் பொதுமக்கள் வந்து இங்கு விவசாயங்கள் அதிகமாக உள்ளது,
பிசினஸ் ஆரம்பிக்க இடமெல்லாம் இல்லைன்னு சாக்கு போக்கு சொல்லாதீங்க. இங்க ஒருத்தர் வீட்லயே டெரகோட்டா பிசினஸ் செஞ்சு வருஷம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
குடவரை கோயில் மற்றும் சிற்பங்கள் கோயில்கள் அதிகமாக உள்ளது, விவசாயத்தை நம்பி அந்த பகுதி உள்ளதுனால பல போராட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. அது எப்படி வந்து அர்த்தாவட்டி மந்தையில வந்து போராட்டம் நடத்தப்பட்டு அடுத்து வந்து தீர்மானங்கள் கிராம சபை கூட்டத்தில் வந்து தீர்மானம் வைக்கப்பட்டு அடுத்து அழகர்கள் வந்து நாட்டார்கள் எல்லாம் சேர்ந்து இந்த இந்த அனுமதி அளிக்கக்கூடாது என்றும் நேற்று வந்து வல்லாளப்பட்டி கிராமத்துல வந்து நாற்பத்தி எட்டு கிராமங்கள் சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் வந்து சேர்ந்து அந்த டங்ஸ்டன் நிறுவனம் வரக்கூடாது என்ற அனுமதியை தரக்கூடாது என்று வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இதுல வந்து விவசாயிகள், வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரும் போராட்டம் ஈடுபட்டாங்க. அதன் தொடர்ச்சியாக இன்று மேலூர் தாலுகாவில் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டு இந்த டங்ஸ்டன் கனிமம் வந்து எடுக்கக்கூடாது, இந்த இது எடுத்தால் எங்களுக்கு வந்து எந்த ஒரு வாழ்வாதாரமும் இல்லாமல் போயிடும், விவசாயமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி அனைவரும் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு தொடர்ந்து வந்து இன்னைக்கு வந்து மேலூர்ல உள்ள மார்க்கெட்டு மற்றும் திரையரங்குகள், கடைகள் அனைத்தும் அடைக்கப்பட்டுள்ளது. வழக்கறிஞர்கள் வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தை வந்து புறக்கணிப்பதாக கூறப்பட்டுள்ளது.
ரைட், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.